இன்று ஆகஸ்ட் ஏழு வியாழக்கிழமை, ஆடி மாதம் இருபத்திரண்டாம் தேதி. ஆடி தவசு, அதாவது ஆடி தபசு என்பது ஒரு முக்கியமான திருவிழா. திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள சங்கரன்கோவிலில் சிவபெருமானும் விஷ்ணுவும் ஒருவரே என்பதை உலகிற்கு உணர்த்துவதுதான் இந்த விழா. கோவிலுக்கு சென்று வணங்கவும், தீபம் ஏற்றவும், அழகு பூஜை செய்யவும் நல்ல நாள். உங்க ராசிக்கு முழு பலனை தெரிந்து கொள்ளணுமா? வார ராசி பலனை பாருங்கள். மேலே காட்சியில், கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்து இருக்கேன். நம்ம சேனல்ல நிறைய பேர் பார்ப்பாங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணாம போறாங்க. நீங்க அப்படி செய்யாதீங்க. இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடருங்கள். இது உங்கள் ragasiyam peasugirathu.
மேஷம். இன்று உங்கள் முயற்சிகள் வெற்றிகரமா முடியும். தொழிலில் முன்னேற்றம். புதிய வாய்ப்புகள் காத்திருக்கின்றன. இணைய வழி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் தேவை. அரசு வேலை தொடர்பான முயற்சிகள் நல்ல முடிவுக்கு வரும். ரிஷபம். நல்ல நாள். குடும்பத்தில் அமைதி நிலவும். கடன் தவிர்க்கலாம். புதிய வேலை வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு. சிறு செலவுகள் இருந்தாலும் சந்தோஷம் குறையாது. தொழிலில் ஒரு நபரால் நல்ல மேம்பாடு ஏற்படும். மிதுனம். வீட்டிலிருந்தே வேலை செய்வோருக்கு சந்தோஷமான முடிவுகள். மூன்றாம் நபரால் சண்டை வர வாய்ப்பு. பேசுவதில் சற்றே கவனம். புதிய முதலீடுகள் செய்ய வேண்டாம். மாலை நேரம் சந்தோஷம் தரும் செய்தி வரும். கடகம். உங்கள் மனதுக்குள் இருந்த குழப்பங்கள் தீரும். நண்பர்கள் வழியாக வேலை வாய்ப்பு வரும். உணர்வுகள் மேலோங்கும் நாள். விருப்பம் இருந்தாலும் இன்று செலவுகள் கட்டுப்பாட்டில் வைக்கவும். சிம்மம். தொழிலில் சிறு மாற்றங்கள் காணலாம். புதிய கூட்டாண்மை யோசனைகள் வரும். இணையத்தில் வருமானம் எதிர்பார்த்ததை விட குறையலாம். மாமனார் குடும்பத்தில் நல்ல செய்தி வரும். கன்னி. நல்ல செய்தி காத்திருக்கிறது. வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கலாம். தொழிலில் கவனமாக செயல்பட வேண்டும். திடீர் வாகன பிரச்சனைகள் ஏற்படலாம். சாக்கடைக்குத்தான் பார்த்துக் கொள்றீங்க. துலாம். வெற்றி நிச்சயம், ஆனால் தாமதமாதான் வரும். கடன் வாங்கும் முயற்சியில் வெற்றி கிடைக்கும். தொழில் மாற்றம் யோசனை வரலாம். மாலை நேரம் குடும்ப சந்தோஷம் அதிகமாக இருக்கும். viruchigam.
திடீர் பயணம் கூட இருக்கலாம். பண விஷயத்தில் யாரையும் நம்பாதீர்கள். நண்பர்கள் சிலரை மனம் கலங்கச் செய்யலாம், புறக்கணிக்கலாம். மனைவியுடன் நேரம் செலவிடும் போது மன அமைதி கிடைக்கும். தனுசு. முதலில் குழப்பமாயிருந்தாலும் மாலை நேரத்துக்குள் சுபமான முடிவு வரும். முன்னைய திட்டம் ஒன்றுக்கு இன்றே அனுமதி வர வாய்ப்பு. தொழிலில் புதிய ஆர்டர் வரும். மகரம். சற்றே சோர்வான நாள். ஆரோக்கியம் குறித்த கவலை அதிகம் ஏற்படும். தொழிலில் எதிர்பார்க்காத இடத்திலிருந்து உதவி வரும். அரசு அதிகாரிகளிடம் பேச்சு சாதகமாக அமையும். கும்பம். பாராட்டும் நாள். உங்கள் திறமையை காணக்கூடிய நாள் இன்று. வீட்டில் சிறு சுப நிகழ்வு திட்டமிடலாம். இணையத்தில் பண வருமானம் ஏற்படும். உதட்டு சண்டைகள் தவிர்க்க வேண்டிய நாள். மீனம். மனதில் உறுதி இருந்தால் வெற்றியை தடுக்க யாராலும் முடியாது. தொழிலில் முன்னேற்றம். செலவுகள் கட்டுப்பாடு தேவை. புதிய நபரிடம் பணம் கொடுக்க வேண்டாம். இன்றைய நாள் உங்களை தீர்மானமாக்கும் நாள். நாளை உங்கள் பிறந்த நாளா? முதலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் உங்கள் பெயர், ராசி, நட்சத்திரமே ல சொல்லுங்க. இன்றைய நாள் உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல திருப்பமாக அமையட்டும். மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாளை மறக்காமல் மீண்டும் சந்திப்போம்.